Back to Chennai Mottai Maadi kozhi valarpu. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம அடைக்கோழி பற்றின வீடியோ தான் அப்டேட்ஸ் தரப்போகிறேன். வந்து இந்த டைம் அடை படுத்திருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழித்து அடை படுத்திருக்கு. ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி தான். அதனால் கருப்பி வந்து கூண்டுக்குள்ளே இருக்கிறதுனால டெய்லி இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா மழை, அதனால் என்ன ஆகுதுன்னா வெளியே கருப்பியை விட முடியல. மாடிலாம் பாருங்க, நல்லா பாசி பிடிச்சி போயிருக்கு. ஸோ டெய்லி மழையாக இருக்குது. இப்போ கொஞ்சம் காலையில் வெயிலாக இருக்கனால ஸோ கருப்பி வரவே இல்லை. கருப்பியை இழுத்து வெளியே விட்டுட்டேன். கருப்பி வெளியே தான் மேய்ஞ்சிட்ருக்கு. கருப்பியோட அடை வச்சுக்கிற இடம் இதுதான். ஸோ கருப்பி இப்போ காமிக்கிறவங்களுக்கு வெளியே தான் மேய்ஞ்சிட்ருக்கிறாரு. பாருங்க, வெயில் காயறதுக்காக மேலே ஏறி உட்காந்துருக்கு. அடையிலேருந்து வர்றதே கிடையாது. நம்மளா இழுத்து இப்போ நான் விட்டுருக்குறேன். அதனால் இப்போ வெளியே மேய்ஞ்சிட்ருக்கிறாரு. ஸோ அது முட்டையில் உட்காரத்துக்காக இப்போ தேடிட்டுருக்கு. நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு என்னென்னா, அடை வச்ச முட்டையில் வந்து கரு இருக்கா இல்லையா, கரு இல்லாத முட்டையை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. நீங்கள் அடை வச்சு ஒரு 5 நாளுக்கு அப்புறமா செக் பண்ணுங்கள். நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 7 நாள் 8 நாள் கழித்து செக் பண்ணிங்கன்னா கரு இல்லாத முட்டை அழுகி போயிருக்கும், யூஸ் பண்ண முடியாது. அதனால் ஒரு 5 நாள் டைம் எடுத்துக்கோங்க. 6வது நாளோ இல்லை 5வது நாள் நைட்டோ நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு கரு கூடாத முட்டை எடுத்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. அதனால் இப்போ நான் உங்களுக்கு அடை வச்ச முட்டையெல்லாம் எடுத்து எது கரு கூடி இருக்குது கரு கூடலைன்னு காமிக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் வந்து பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு தம்பி கூட கேட்டாங்க, நான் இத்தனை முட்டை வச்சேன் ஆனால் குஞ்சு பொரிக்கல, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் அப்படின்னாங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் முட்டை வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னா அந்த முட்டை வந்து ரொம்ப பழைய முட்டையாகிடும். அதை நீங்கள் அடை வச்சாலும் குஞ்சு பொரிக்காது. அதனால தான் அந்த முட்டையை எடுத்து தண்ணியில் விட்டு பார்க்க சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போயுமே நம்ம அடை வைக்கிற முட்டை தண்ணியில் ஒரு வாட்டி விட்டு பாருங்கள். அதாவது ஃப்ளாட்டாக படுத்தா அது வந்து நல்லா கரு கூடுற முட்டை. லைட்டாக தூக்குனாலே வந்து கரு கூடுறது சந்தேகம். நல்லா ஸ்ட்ரைட்டாக நின்றுச்சுன்னா அந்த முட்டை நீங்கள் அடைக்கி வைக்கவே வேண்டாம். வைக்கும் போதே சொல்லிடுறேன், வைக்காதீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃப்ளாட்டாக படுக்கிற முட்டையாக பார்த்து அடை வச்சுட்டு மீதிலாம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிவிடுங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் சரி, எங்கே ஸ்டோர் பண்ணாலும் சரி. அதே போல் சில பேர் கேட்டிருந்தாங்க, முட்டையை வந்து அரிசியில் ஸ்டோர் பண்ணலாமான்னு. நீங்கள் அரிசியில் ஸ்டோர் பண்ணும்போது என்ன ஆகும்னா, சில டைம் டெம்பரேச்சரோட இதனால் சில முட்டையெல்லாம் அழுகிடும். அதனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது நல்லது. அதுலேருந்து அடைக்கி எடுக்கும்போது நீங்கள் வந்து நல்லா அந்த கூலிங் போயிட்டு தண்ணியில் ஒரு வாட்டி வச்சு நம்ம செக் பண்ணோம் இல்லையா. நான் வரிசையாக ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்ருக்கிறேன். அதை பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு அடை வைங்க. கண்டிப்பாக கோழி குஞ்சு பொரிக்கும். நம்ம ஏற்கனவே அடை வச்ச வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது. ரொம்ப நாள் கழித்து இப்போ நம்ம கோழி ஒன்று அடைப்படுத்துருக்கனால, கருப்பி அடைப்படுத்துட்டு இருக்கனால திரும்ப உங்களுக்கு நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டுட்டு இருக்கனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்ருக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து அது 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 ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பாக ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடை வைங்க.
இப்போ கருப்பி வந்து கீழே போயிருக்கு. ஸோ இங்கே தான் இருக்கிறாரு. நம்ம அதுக்குள்ளே அவரோட முட்டையை எடுத்து எது கரு கூடி இருக்குது இல்லைன்னு செக் பண்ணிடலாம். அவரை வச்சுட்டு பார்க்க முடியாது. கருப்பிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தண்ணி தீனி எல்லாமே வச்சுருக்கு. அதே போல் இங்கே பாருங்கள், அடை வச்சிருக்கிற இடம் இதுதான். பக்கத்தில் வந்து ட்ரே பக்கத்தில் 2 கல் வச்சுருக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அந்த கோழி ஏந்திரிச்சு வரும்போது இல்லை போய் திரும்ப உட்காரும் போது என்ன ஆகும்னா ட்ரே மிதித்து கவுந்துரும், முட்டை கவுந்து விழுந்துடும். ட்ரே வெயிட் இல்லாதனால. அதனால் 2 பக்கம் நீங்கள் கல் வச்சிட்டிங்கன்னா ட்ரே நகரவே நகராது. ஏன்னா எச்சம் போடுறதுக்கோ இல்லை தீனி சாப்பிட்றதுக்கோ கோழி ட்ரேலேருந்து ஏந்திரிச்சு வரும்போது தெரியாமல் இந்த இடத்துலலாம் மிதிச்சிச்சுன்னா, இதோ இந்த இடம்லாம் இருக்கு பாருங்கள், இந்த எட்ஜிலலாம் மிதிச்சுதுன்னா ட்ரே அப்படியே தூக்கிக்கும். அதனால் நான் வந்து எப்போயுமே சுற்றி கல் வச்சுருவேன். பின்பக்கம் வந்து சேர்த்து வச்சுருக்கனால கல் தேவைப்படல. ஸோ இந்த சைடும் இந்த இங்கேயும் இங்கேயும் கல் வச்சுருக்கிறேன். நான் ட்ரே நகரவே நகராது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு இந்த எல்லா முட்டையும் எடுத்துகிட்டு போய் எப்படி செக் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஒரு கூடையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் மொத்தம் இப்போ 8 முட்டை தான் இருக்குது அடை வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ இதில் வந்து எத்தனை கரு கூடி இருக்குது, கரு கூடலைன்னு ஒரு 6வது நாள் செக் பண்ண போகிறோம். இப்போ வந்து டே டைம் தான். அதனால் நான் வந்து எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிட்டு ஒரு சின்ன இருட்டான ரூமில் இருக்கிறேன். நீங்கள் செக் பண்ணும்போது இருட்டாக ரூம் இருந்தால் தான் உங்களுக்கு கிளியராக தெரியும், இல்லைன்னா அந்தளவுக்கு கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நான் ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துக்கிறேன், இல்லை நீங்கள் டார்ச் லைட் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்து மொபைல் ஃபோனில் ஃப்ளாஷ் லைட் இருக்கும் இல்லையா, அது எடுத்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட டார்ச் லைட் இருந்தால் அது கூட எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபோன் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் இப்போ இந்த ஃப்ளாஷ் லைட்டு, ஃபோனோட ஃப்ளாஷ் லைட் ஆனில் இருக்கும். நான் இப்போ வீடியோ எடுக்கிற லைட் ஆஃப் பண்ணிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ நான் வந்து இதுலேருந்து ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். இந்த லைட்டுக்கு மேலே அப்படி வச்சு விட்ருங்க. இந்த இடம் பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு ரெட்டாக இருக்குது இல்லையா? ஸோ இது வந்து கரு கூடி இருக்குது இந்த முட்டை. ஓகேவா? இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு ரெட்டாக இருந்தாலே கரு கூடி இருக்குது. உள்ளே இருக்கிற அந்த வெளிச்சம் வெளியே வரல பாருங்கள், உள்ளே அந்த ரெட் கலர் தான் தெரியுது. ஸோ இது வந்து கரு கூடி இருக்குது. இந்த முட்டை நான் தனியாக வச்சுக்கிறேன். ஸோ அடுத்த முட்டை இதுவும் பாருங்கள், வெளிச்சம் வெளியே வரல, உள்ளே தான் போயிருக்கு. ஸோ இதுவும் வந்து ரெட்டாக இருக்குது, இதுவும் கரு கூடி இருக்குது.
இது கொஞ்சம் வீடியோ கிளியராக இருக்காது. இது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற வெளிச்சம் வெளியே தெரியுது பாருங்கள், நல்லா எல்லோ கலரில். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக கரு கூடலைன்னு தான் அர்த்தம். இந்த முட்டை வந்து கரு கூடலை. ஏன் கரு கூடலைன்னா பார்த்தீங்கன்னா இது மேலே பாருங்கள் திரி திரியாக தெரியுது அந்த ஓட்டு மேலே. இந்த மாதிரி இருந்தாலே கரு கூடாது. ஸோ இந்த முட்டை வந்து ஃபுல்லாக வெளிச்சம் வெளியே தெரியுது. ஸோ இது கரு கூடாத முட்டை. இதுவும் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் பாருங்கள் நல்லா வெளியே தெரியுது. உள்ளே வந்து கரு கூடி இருந்தால் ரெட்டாக தெரியும், கரு இல்லாதனால நல்லா வெள்ளை மஞ்சள் கலராக தெரியுது பார்த்தீங்களா, லைட்டு மாதிரி. ஸோ இது வந்து கரு கூடாத முட்டை. இது வந்து பாதி கரு கூடி இருக்குது, பாதி கூடாமல் இருக்குது பாருங்கள். இந்த இடம் ரெட்டாக இருக்குது, அடியில் எல்லோவாக இருக்குது. ஸோ இது வந்து டவுட்டு தான், இருந்தாலும் சும்மா வச்சு பார்க்கலாம் கருப்பிக்கிட்ட. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. இந்த முட்டையும் பார்த்தீங்கன்னா கரு கூடி இருக்கு. ஸோ இதுவும் கருப்பிக்கிட்ட வச்சிடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா கரு கூடி இருக்குது. ஸோ இதுவும் வச்சிடலாம். இது நல்லா கரு கூடி இருக்குது. ஸோ இது கருப்பிக்கிட்ட வச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சதில் இந்த ரெண்டு முட்டை மட்டும்தான் இன்னும் கரு கூடாத முட்டைங்க. இதை பாருங்க, இது கூட கொஞ்சம் லைட் ரெட்டாக இருக்குது, வைக்கலாம். பட் கோழி குஞ்சு வருமான்றது டவுட்டு தான். ஸோ இதில் ரெண்டு முட்டையில் வந்து கோழி குஞ்சு வருமா டவுட்டு. இது சுத்தமாக கருவே கூடலை. எந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் பாருங்கள் லைட்டு மாதிரி பளிச்சுன்னு எரியுது. ஸோ நீங்கள் இது போல் முட்டை வச்சு 5வது நாள் அப்படி செக் பண்ணிவிட்டு திரும்பவுமே இது அடையில வச்சுருங்க. கரு கூடாத இந்த முட்டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஆனால் நீங்கள் ஒரு 7th day 8th டே போகும்போது இந்த முட்டை வந்து அழுகி போயிருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அடை வச்ச முட்டையை செக் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் வந்து கரு கூண்ட முட்டையாவது கோழி வந்து நல்லா ஹீட்டு கொடுத்து நல்லா கோழி குஞ்சாக வரும். தேவையில்லாத முட்டையெல்லாம் வச்சு எல்லாத்தையும் அது ஹீட்டு கொடுக்கும்போது சில டைம் நல்லா கரு கூண்ட முட்டை கூட மிஸ் ஆகிடும். ஏன்னா கோழி ரொட்டேட் பண்ணும்போது சில டைம் ரெக்கையிலேருந்து தள்ளி போக கூட சான்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இது போல் செக் பண்ணிவிட்டு வைங்க, ஒன்றுமே ஆகாது. இது போல் செக் பண்ணுறதுனால ஒன்றும் ஆகாது. ஸோ நம்ம வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இந்த எல்லா முட்டையும் எடுத்துகிட்டு போய் கருப்பி அடையில வச்சுட்டு கருப்பியும் உள்ளே விட்டுற போகிறேன். இது பண்ணும்போது பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள், முட்டை எதுவும் உடஞ்சிடாம.
இருட்டான ரூமில் பண்ணால் தான் உங்களுக்கு கிளியராக தெரியும். கருப்பி பாருங்கள், கருப்பி இந்தா முட்டை இந்தா, கருப்பி இந்தா. அது போல் அடை வச்சிங்கன்னா கோழி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வெளியே விடுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக என் முட்டை மேலேயே எச்சம் போட்டுடும். நான் எல்லா முட்டையும் வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம கருப்பி வந்து எடுத்து உள்ளே விட்டுட்டோம். முட்டையும் பார்த்தீங்கன்னா ட்ரேக்குள்ளே போட்டேன். கருப்பி வந்து இப்போ தீனி சாப்பிட்டுட்டு இருக்கு. தீனி சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போய் அடையில போய் படுத்துடும். என்ன கருப்பி? ஆனால் கருப்பி வந்து அடையில படுத்தா சாப்பிடவும் ஏஞ்சி வராது, தண்ணி குடிக்கவும் ஏஞ்சி வராது. நம்ம தான் எல்லாத்துக்கும் இழுத்து விடணும். அது அப்படியே உட்காந்துருக்கும். நம்ம அப்படியே உட்காந்துருக்கணும், விடக்கூடாது. கோழிகளுக்கு சாப்பிட்றதுக்கு தீனி அப்புறம் கொஞ்ச நேரம் எடுத்து வெளியே மேய விடுங்க. அப்போ தான் அது கால் வந்து மரத்து போயிருக்கும். அதனால் கொஞ்சம் கால் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கனால நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு கோழி எடுத்து ஒரு 10 நிமிஷமோ ஒரு கால் ஹவர் வெளியே மேய விடலாம். ஒன்றும் ஆகாது, முட்டைக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் ஒரு கால் ஹவருக்கு மேலே விட்டுறாதீங்க, முட்டை அந்த சூடு வந்து குறைஞ்சிரும். அதனால் ஒரு கால் ஹவர் கோழி மேய்ஞ்சதும் எச்சம்லாம் போட்ட பிறகு எடுத்து உள்ளே விட்டுடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் இல்லை டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. அதுபோல் கோழி யாராவது அடை வைக்கிறீங்க, கோழி வளர்க்குறீங்கன்னா நம்மளோட வீடியோ வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்த்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரிம்லாக் ஷோபா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரெண்டு சேனலையும் வீடியோஸ் வரும். Thank you, bye.